ஹாய்ங்க, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ரான் ஜெல் குங்குமப்பூவை வச்சு தான் இன்னைக்கு வந்து குங்குமப்பூ ஃபேஸ் க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குங்குமப்பூ. இதனுடைய ரேட் மட்டும் பார்த்தீங்கன்னா 420. சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும், சின்ன ஸ்பூனில். இந்த பூவே பார்த்தீங்கன்னா 420. இதை வச்சு தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து சாஃப்ரான் ஜெல் மேக் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து நம்மளோட பிராண்ட்லேயே வந்து ரோஸ் வாட்டர் வந்து நம்ம ஏற்கனவே மேக் பண்ணியிருக்கிறோம். அந்த ரோஸ் வாட்டர் வந்து நம்மளோட vsr_naturals rose வாட்டரே எடுத்து தான் நாம் இந்த குங்குமப்பூ வந்து ஒரு பவுலில் போட்டு இதை வந்து நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நான் சோக் பண்ணி வச்சுட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா எல்லோயிஸாக இருந்துச்சு நான் ரோஸ் வாட்டர் ஊற்றி வைக்கும்போது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவே அந்த ரோஸ் வாட்டர் ஃபுல்லாகவே அப்படியே ரெட் கலரில் மாறிடுச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் வந்து இதை போட்டு வச்சு நான் அப்படியே வந்து ஒரு லிட் போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதனுடைய கலர் ஃபுல்லாகவே அந்த வாட்டரில் இறக்கிடுச்சு குங்குமப்பூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேஸ் க்ரீம் எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து நான் வந்து இதை ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும்போதே செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது செய்யும் போதே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு டெம்டிங்காக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு இல்லை, ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணி பார்த்து ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. குங்குமப்பூங்கும் போது யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ஆனால் வந்து செம்ம ரிசல்ட்டுங்க. இது சாப்பிட்டா வந்து உள்ளே வந்து ஹெல்த் பெனிஃபிட் வந்து ரொம்பவே அதிகம். சாப்பிட்டோம்னா வந்து கலர் ஆகுமா ஆகாதாங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுற போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து செம்ம ரிசல்ட் இருந்தது. அப்படியே ஃபேஸை கழுவுனோடனே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அப்படி ஒரு மாம்பழ கலரில் எனக்கு வந்து ஃபேஸே தக தக தகன்னு மின்னிருச்சு. இந்த க்ரீம் எப்படி இருக்குதோ இதே கலரில் செம்ம ரிசல்ட்டுங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பயே ஃபோன் எடுங்க, இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லாட்டி கால் பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே வருத்தப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பேஜில் வந்து ரெட் வைன் ஜெல் இருக்குது, ஆலோவேரா ஜெல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு, சோப்பு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக மஞ்சுஸ்தா, ஆரஞ்சு, மாதுளை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு வந்து கலர் பிரைட்டனிங் கொடுக்கக்கூடியது. நம்மளோட சோப் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் ஆயில், கோகனட் ஆயில் வச்சு தான் வந்து மேட் பண்ணுறதுனால நல்ல ஒரு க்ரீம் போட்ட அளவுக்கு எஃபெக்டிவாகவும் கலரும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஒரு ஃபேஸில் வந்து சைன் அண்ட் க்ளோவும் இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பிரைட்டனிங் சீரம், குங்குமாதி ஆயில், மூலிகை பல்பொடி அப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. மறக்காமல் இப்பயே ஃபோன் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக்
பண்ணிடுங்க.